Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோட்ல என்ன மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்ணிலா இந்த பக்கம் டிவி சேனலுக்குலாம் பேட்டி கொடுக்குறாங்க. இதை நம்ம தாத்தாவும் பாட்டியும், அதாவது விஜயோட தாத்தாவும் பாட்டியும் பார்த்துட்டு விஜய் கிட்ட போய் சொல்றாங்க. ஆனா விஜய் அதை பத்திலாம் கவலைப்படாம ஜாலியா ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மாமி வெண்ணிலா நம்ம காவேரி கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா, வெண்ணிலா கோயில்ல உன் வீட்டுக்காரருக்காக காத்துக்கிட்டு இருக்கா தாலியோட அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வேற ஏதாச்சும் விஷயம் இருந்தா பேசுங்க, இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி உங்க சாரி நல்லா இருக்கு, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு அவங்க மட்டும் கிளம்பி போயிடுறாங்க. போகும்பொழுது நம்ம காவேரியும் விஜயும் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல ஆடியோ சேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் அங்க இருந்து I love யூன்னு சொல்ல, அதுக்கு பதில் நம்ம காவேரி அனுப்ப, இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தாத்தா கிட்டையும் பாட்டி கிட்டையும் விஜய் வரையா போட்டு காமிக்கிறாரு. இந்த ஆடியோவுல உங்களுக்காக நான் எப்பயுமே கூட நிப்பேன் அப்படின்னு காவேரி பேசி இருக்கிறா. சோ அதை கேட்ட உடனே தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அப்பள கடைக்கும் போயிடுறாங்க. அங்க பின்னாடியே காவேரியோட அம்மா வந்துடுறாங்க. அங்க ஏற்கனவே விஜய் செட் பண்ண ரெண்டு ஆளுங்க வேறையா இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து யாருன்னு கேட்க, நான் தான் சம்பளத்துக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காவேரி சமாளிச்சிடுறாங்க. ஆனா அங்க ஒருத்தன் யூடியூபர் ஆட்டுக்கு சோ போனை தூக்கிக்கிட்டு வீடியோ எடுக்க வந்துடுறான். காவேரிக்கு கோவம் வந்து அந்த போனை புடுங்கி தூக்கி போட்டுறாங்க. சோ போனு பெருசா ஒன்னும் ஆகலையாட்டுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி காவேரி அனுப்பி வச்சிடுறாங்க. பின்னாடியே நம்ம விஜய் வராப்ல. விஜய் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காவேரி கூட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. இத அந்த வீடியோ அந்த போனை எடுத்துக்கிட்டு வந்தாப்ல இல்லையா, அவர் பார்த்துட்டு வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவுல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.